ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இந்த பாடத்தை வந்து பார்க்க போகிறோம். ஆங்கில கல்வியை அறிமுகம் செய்வதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா எழுத்தர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினால தான் ஆங்கில கல்வியை என்ன செய்கிறாங்க அப்படின்னா அறிமுகம் செய்கிறாங்க. ஆங்கில கல்வி அறிமுகம் செய்யப்பட்டதுனால புதிய ஆங்கில கல்வியை பயின்ற ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் வந்து என்ன செய்கிறாங்க, உருவாகுறாங்க. இவங்க மேற்கத்திய நாடுகளுடைய கருத்துக்கள்லையும் சிந்தனைகளுடைய தாக்கத்துக்கும் உள்ளாகிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரசியல்லையும் சீர்திருத்த இயக்கங்கள்லையும் தலைமை வகிக்க வந்து தொடங்குறாங்க. இருந்தாலும் இந்த சீர்திருத்தவாதிகளுக்கு ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய பழைய கருத்துக்களையும் பழக்க வழக்கங்களையும் விமர்சனபூர்வமான ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தயங்கும் போது என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா இந்திய பண்பாட்டுக்கும் மேலை நாட்டு பண்பாட்டுக்கும் இடையில இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இந்த நடுத்தர வர்க்கம், அதாவது ஆங்கில கல்வி பயின்ற இந்த நடுத்தர வர்க்கத்தினருடைய இந்த கருத்தும் செயல்பாடுகளும் எதை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது அப்படின்னா கண்மூடித்தனமான மத நம்பிக்கைகள் இருக்கும் இல்லையா, இந்த உடன்கட்டை ஏறுதல், சதின்னு சொல்லுவோம்ல, குழந்தை திருமணம், அதுக்கப்புறம் வந்து பெண் சிசு கொலை, இந்த மாதிரியான கண்மூடித்தனமான மத நம்பிக்கையையும் சமூக தீமையையும் கட்டுப்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்த 19ஆம் நூற்றாண்டில் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள் வந்து ரெண்டு வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா சீர்திருத்த இயக்கம், இன்னொன்று வந்து சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கம். இதில் சீர்திருத்த இயக்கத்தில் வந்து பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். அடுத்து வந்து சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்களில் ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம். இந்த ரெண்டு வகையை தவிர இன்னொரு வகை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒடுக்குமுறை பாங்குடைய சமூக கட்டமைப்பை எதிர்க்கும் முயற்சி. இவங்க சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் வந்து வருவாங்க. யார் புனேயில் வந்து யாருன்னா ஜோதிபா கோவிந்தராவ் பூலே, கேரளாவில் நாராயணகுரு ஐயங்காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர், இவங்கெல்லாம் இதில் வருவாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆங்கில கல்வி அறிமுகம், அதோடைய நோக்கம் என்ன, எழுத்தர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது. அதனால் என்ன ஆகுது, ஆங்கில கல்வி பயின்ற ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் வந்து உருவாகுறாங்க. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா அந்த நடுத்தர வர்க்கத்தினர் இருக்காங்கல்ல, அவங்க எதில் தலைமை வகிக்க தொடங்குறாங்க, அரசியல்லையும் சீர்திருத்த இயக்கங்கள்லையும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்திய பண்பாட்டுக்கும் மேலை பண்பாட்டுக்கும் இடையில இணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. நாலாவது பாயிண்ட்டு. அஞ்சு வந்து கண்மூடித்தனமான மத நம்பிக்கையையும் சமூக தீமையையும் கட்டுப்படுத்துறதுக்கு இவங்களுடைய கருத்தும் செயல்பாடும் என்ன செய்து உதவுது. அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு, 19ஆம் நூற்றாண்டில் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று சீர்திருத்த இயக்கம், இன்னொன்று சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கம். சீர்திருத்த இயக்கம் அப்படிங்கிறது பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கம் அப்படிங்கிறது ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம். சரிங்களா? அடுத்து ஒடுக்குமுறை பாங்குடைய சமூக கட்டமைப்பை எதிர்க்கக்கூடிய முயற்சி, அதாவது சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் வர்றது யார் அப்படின்னா புனேயில் ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு ஐயங்காளி, தமிழ்நாடுல ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர் வரும். ஓகேவா, இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள். ஃபர்ஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராய் பற்றி பார்க்கலாம்.
ராஜாராம் மோகன் ராயுடைய காலம் 1772லேருந்து 1833. இவரும் மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணியை முன்னெடுத்து கொண்டு போன தொடக்க கால சீர்திருத்தவாதி தான் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். இந்த ராஜாராம் மோகன் ராயுடைய தாய்மொழி என்ன அப்படின்னா வங்காளம். வங்காள மொழியிலையும் என்ன செஞ்சிருக்காரு, புலமை பெற்றிருக்காரு. அது போக சமஸ்கிருதம், ஆங்கிலம், அரபி, பாரசீகம் இந்த மொழியிலையும் அவர் புலமை பெற்று இருந்திருக்காரு. அடுத்து ராஜாராம் மோகன் ராய் எதை எதிர்க்கிறாரு அப்படின்னா பொருளற்ற சமய சடங்கு, கேடுகளை விளைவிக்கக்கூடிய சமூக மரபு, இதை வந்து எதிர்க்கிறாரு. தாக்கம் வந்து என்ன அப்படின்னா ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு. பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது இந்த உருவ வழிபாடை வந்து எதிர்ப்பாங்க, அதுதான் பிரம்ம சமாஜம். இந்துக்களுடைய மறைநூல்கள் எல்லாமே ஒரு கடவுள் கோட்பாட்டையும் அல்லது ஒரு கடவுளை வணங்குறதை தான் என்ன செய்தான், உபதேசிக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அடுத்து சமூகத்தில் நடக்கக்கூடிய மரபு சார்ந்த பழக்கங்களை பார்த்து கவலைப்படுவார். என்ன மரபு சார்ந்த பழக்கங்கள்லாம் அப்படின்னா உடன்கட்டை ஏறுதல், சதி, குழந்தை திருமணம், பலதார மணம், இது நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கவலைப்பட்டு ஆங்கில அரசாங்கத்திட்ட போய் என்ன பண்ணுவார், இதுக்கு எதிரெல்லாம் நீங்கள் சட்டம் இயற்றுங்க அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கிறாரு. சரியா? அப்போ ராஜாராம் மோகன் ராய்னா ஃபஸ்ட்டு காலம் 1772லேருந்து 1833. இவர் வந்து தாய்மொழி என்னது, வங்காளம். புலமை என்னென்ன மொழிகள்லாம் புலமை பெற்றிருந்தார்னா வங்காளம், சமஸ்கிருதம், ஆங்கிலம், அரபி, பாரசீகம். நாலாவது எதை எதிர்க்கிறாரு, பொருளற்ற சமய சடங்கு, கேடுகளை விளைவிக்கக்கூடிய சமூக மரபு. தாக்கம் ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு. அடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்துக்களுடைய மறைநூல்கள் வந்து ஒரு கடவுள் கோட்பாடு அல்லது ஒரு கடவுளை வணங்குறத உபதேசிப்பதாக வந்து சொல்லியிருப்பார். அடுத்து வந்து மரபு சார்ந்த பழக்கங்களை பார்த்து கவலைப்பட்டு ஆங்கில அரசாங்கத்திட்ட போய் என்ன செய்வார், இதை வந்து எதிர்த்து ஒரு சட்டம் இயற்றுங்க அப்படின்னு சொல்லி விண்ணப்பிச்சிருப்பார். இதுதான். அடுத்து வந்து பார்க்கலாம். ராஜாராம் மோகன் ராய் இருக்கார்ல, அவர் வந்து விதவைகள் வந்து மறுமணம் செய்து கொள்வதற்கு உரிமை உடையவர்கள் அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பலதார மணம், பலதார மணத்திற்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து மக்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்துருப்பாரு. அது என்ன அப்படின்னா மக்களை பகுத்தறிவோடும் பரிவோடும் மனித பண்போடும் இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். கண்டனம் எதுக்கு தெரிவிச்சிருப்பார் அப்படின்னா பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக கண்டனம் வந்து தெரிவிச்சிருப்பார். அப்புறம் வந்து ஆண்கள் வந்து பெண்களை கீழானவங்களாக நடத்துகிறாங்கல்ல, அதை வந்து இவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா எதிர்த்திருப்பார். அடுத்து பெண்களுக்கு கல்வி வழங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில கல்வி, மேலை நாட்டு அறிவியல் இது வந்து அறிமுகமாகுதுல்ல, அதை வந்து இவர் என்ன செய்கிறாருன்னா முழுமையாகவே இதுக்கு ஆதரவு கொடுக்காரு. அடுத்து வந்து 1828 தான் பிரம்ம சமாஜத்தை என்ன செய்கிறாரு, நிறுவுறாரு. அதில் நிறுவிட்டு ஆகஸ்ட் 20 கல்கத்தாவில் வந்து ஒரு கோவிலை வந்து நிறுவுறாங்க. அதில் வந்து திருவுருவச் சிலை வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது உருவ வழிபாடு எதிர்ப்பு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அங்கே வந்து கோயிலில் சிலை கிடையாது. ஆனால் அங்கே ஒன்று எழுதி வைக்கிறாரு. என்ன அப்படின்னா இங்கே வந்து எந்த ஒரு மதத்தையுமே ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது, அல்லது மறைமுகமாக கூட என்ன செய்யக்கூடாது, குறிப்பிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து அங்கே எழுதி வச்சிருப்பார். 1828 தான் பிரம்ம சமாஜத்தை நிறுவியிருப்பார். அடுத்து 1829 தலைமை ஆளுநராக இருந்தது, வங்காளத்துடைய தலைமை ஆளுநராக இருந்தது யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங்.
அவர் தான் வந்து சதியை ஒழிச்சு சட்டம் வந்து இயற்றியிருப்பார். அதுக்கு முக்கிய பங்கு வகித்தது யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் அவர் தான். அடுத்து வந்து இந்த பிரம்ம சமாஜம் வந்து தோல்வி, ஏன் இந்த பிரம்ம சமாஜம் வந்து எதில் வந்து தோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பிரம்ம சமாஜ கருத்துக்கள் வந்து கற்றறிந்த மேதைகள், கல்வி அறிவு பெற்ற வங்காளிகள் இவங்க அளவில் தான் இருந்ததே தவிர சமூகத்துடைய கீழ்த்தட்டு மக்களை போய் என்ன செய்யலை, அது வந்து சேரலை. இதுதான் சமாஜத்துடைய தோல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து தேவேந்திரநாத் தாக்கூர். ராஜாராம் மோகன் ராய் வந்து காலம் என்ன பார்த்தோம், 1772லேருந்து 1833. அவர் வந்து 1833 வந்து இறந்துருவார். இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய பணியை யார் எடுத்து செய்கிறாங்க அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர் வந்து செய்கிறாரு. தேவேந்திரநாத் தாகூர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை தான் யார், தேவேந்திரநாத் தாகூர். அவருடைய காலம் பார்த்தோம்னா 1817லேருந்து 1905 வரைக்கும். இந்த தேவேந்திரநாத் தாகூர் வந்து நம்பிக்கை பற்றிய 4 கொள்கை கூறுகளை வந்து சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இது வந்து தொடக்கத்தில் வந்து எதுவுமே கிடையாது, ஒரு கடவுள் மட்டும்தான், அவர் தான் என்ன செஞ்சார், இந்த உலகத்தை வந்து படைச்சார் அப்படிங்கிற முதல் கொள்கையாகவும், ரெண்டாவது வந்து கடவுள் தான் உண்மையின் எல்லையற்ற ஞானத்தின் நற்பண்பின் சக்தியின் கடவுளாவார், அவர் தான் எனது நிலையானவர், எங்கும் நிறைஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடுத்து வந்து மூணாவது வந்து என்ன அப்படின்னா வீடு பேறு. வீடு பேறு அப்படிங்கிறது இந்த பிறவியிலையும் அடுத்த பிறவியிலையும் நம்ம கடவுளை நம்புறதுலையும் அவரை வந்து நேசிக்கிறதுலையும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நாலாவது கொள்கை என்ன அப்படின்னா, நம்புவது அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம கடவுளை நேசிக்கிறதும் அவர் விருப்பத்தை வந்து செயல்படுத்துறதும் தான் நம்புவது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த 4 கொள்கை கூறுகள் மட்டும்தான் வந்து தேவேந்திரநாத் தாகூரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்து கேசவ் சந்திரசென் வந்து வருவார். தேவேந்திரநாத் தாகூர் வந்து அந்த பணியை எடுத்து செய்கிறார்ல, அவர் கூட இருந்தவர் தான் யார் அப்படின்னா கேசவ் சந்திரசென் அப்படிங்கிறவர். 1866 வந்து இந்த உறுப்பினர்கள்கிட்ட, இந்த பிரம்ம சமாஜ உறுப்பினர்கள்கிட்ட வந்து பிளவு வந்து ஏற்படும். எப்போ? 1866. எதுக்காக நடக்கு அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர் வந்து மிதவாத சீர்திருத்தவாதி. ஆனால் இவர் கூட இருந்த உறுப்பினர்கள்லாம் விரைவான மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதிலிருந்து விலகி போகிறாங்க. சில உறுப்பினர்கள்லாம் வந்து விலகி போய் இந்திய பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. இதை வந்து உருவாக்குனது யார் அப்படின்னா கேசவ் சந்திர சென். கேசவ் சந்திரசனுடைய காலம் பார்த்தோம்னா 1838லேருந்து 84, 38 84. பிரம்ம சமாஜத்தில் எப்போ இணைஞ்சார் அப்படின்னா 1857 வந்து இணையிறாரு. பிளவு எப்போ ஏற்படுது? 1866. இதில் கேசவ சந்திரசென் என்ன பண்ணுறாரு, வெளியே போய் இந்திய பிரம்ம சமாஜம்னு சொல்லி ஒரு இதை வந்து உருவாக்கிட்டார். அப்போ தேவேந்திரநாத் தாகூர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம தான் முன்னாடி இருந்து இருக்கக்கூடிய சமாஜம் அப்படிங்கிறதுனால அவரோட சமாஜத்துக்கு, அதாவது பிரம்ம சமாஜம் அப்படின்னு இருந்த பேரை ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி மாற்றிடுறாரு. அடுத்து அப்புறம் சமாஜம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தை திருமணத்திற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிற இவரேமும் அவருடைய 14 வயசு பொண்ணுக்கு இந்திய இளவரசர் ஒருத்தரை வந்து திருமணம் முடிச்சு கொடுக்காரு. இதனால் சமாஜம் வந்து குழந்தை திருமணத்திற்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்கு. இருந்த போதிலும் இவர் வந்து இப்படி செய்யவும் அது பிடிக்காத சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்திய பிரம்ம சமாஜத்திலேருந்து பிரிஞ்சு போய் சாதாரண சமாஜ் அப்படிங்கிற அமைப்பை வந்து என்ன செய்கிறாங்க, உருவாக்குறாங்க. அப்போது பிரம்ம சமாஜத்தை நிறுவனது யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். அவர் விட்டுட்டு போன பணியை 1833 யார் பார்க்குறா, தேவேந்திரநாத் தாகூர் வந்து பார்க்குறாரு. அவருக்கு கீழே இருந்த உறுப்பினர் தான் யார், கேசவ் சந்திரசன். இவங்களுக்குள்ள பிளவு ஏற்பட்டு 1866 இவர் என்ன பண்ணுறாரு, இதிலிருந்து விலகி போய் இந்திய பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நிறுவியிருந்தார். அங்கே போய் இவர் குழந்தை திருமணத்தை கண்டனம் செஞ்சு இருக்கும்போது அவருடைய 14 வயசு பொண்ணுக்கே திருமணம் முடிச்சு வைக்கவும் அங்கேருந்து பிடிக்காத சில பேர் என்ன செய்கிறாங்க, வெளியே வந்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சாதாரண சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து என்ன செய்கிறாங்க, உருவாக்கியிருந்தாங்க. இதுதான் கேசவ சந்திரசனுடைய இந்தியாவின் பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற அமைப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அப்படிங்கிறவர் வந்து எனது வங்காளத்தை சேர்ந்தவர். இவருடைய காலம் பார்த்தோம்னா 1820லேருந்து 1891. இவர் வந்து இந்துக்களுடைய மறைநூல்களை முற்போக்கானவை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் மற்ற சீர்திருத்தவாதிகள்லாம் சமூகத்தை திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக மேலை நாட்டு கருத்துக்களை தேடி போயிருக்கும்போது இவர் மட்டும்தான் இந்துக்களுடைய மறைநூல்களே முற்போக்கானது அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து வந்து அவருடைய கருத்து, ஈஸ்வர் சந்திர வித்யாசாகருடைய கருத்துக்கு ஆதரவான வாதம் இருக்குல்ல, அதை வந்து சிறு நூல்களாக வந்து அவர் வெளியிட்டிருப்பார். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான் நவீன வங்காள உரைநடையுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இவர் வந்து பெண் கல்வியை மேம்படுத்துறதுக்கு, அதுக்கப்புறம் பெண்களுக்கான பள்ளி நிறுவுறதுக்கு உதவி செஞ்சிருப்பார். குழந்தை பருவத்திலேயே வந்து விதவையாக இருப்பாங்கள்ல, அந்த சிறுமிகளுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுல தான் மேம்படுத்துறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே என்ன செஞ்சிருப்பார், அர்ப்பணிச்சிருப்பார். இவர் தலைமையேற்ற ஒரு இயக்கத்தின் விளைவாக தான் 1856 வந்து விதவை மறுமண சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. இது போக ஒரு பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதன் முதல்ல திருமண வயது சட்டம் வந்து எப்போ இயற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்போன்னா 1860. அப்போ வந்து திருமண வயது எவ்வளவா இருந்ததுன்னா 10 இருந்தது. இப்போ இந்த சட்டம் இயற்றப்பட்டதுக்கும் முக்கிய பங்கு வகித்தது யார் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான். அடுத்து வந்து 1891 இந்த திருமண வயது 12ஆக உயர்த்தப்படுது. அடுத்து வந்து 1925 13ஆக உயர்த்தப்படுது. அதுக்கப்புறம் வந்து திருமண வயது ஒப்புதல் கமிட்டி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இது வந்து வெறும் காகித அளவில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ 1929 வந்து சொல்கிறாங்க. இதுதான் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அப்படிங்கிறதுல இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பிரார்த்தனை சமாஜம். சீர்திருத்த நடவடிக்கைக்கு ஆதரவு கிடைச்ச இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா மகாராஷ்டிரா. அதாவது பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக பம்பாயில் நிறுவப்பட்ட அமைப்பு தான் என்னது அப்படின்னா பிரார்த்தனை சமாஜம். இது வந்து எப்போ நிறுவப்பட்டது? 1867 வந்து நிறுவப்பட்டுச்சு. இதை நிறுவனது யார் அப்படின்னா ஆத்மராம் பாண்டுரங். அவருடைய காலம் 1825லேருந்து 1898.
இந்த பிரார்த்தனை சமாஜத்தில் ரெண்டு முக்கியமான உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒன்று ஆர்சி பண்டர்கர், இன்னொரு நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே அப்படிங்கிற. இதில் வந்து நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே வந்து மூன்று அமைப்புகளை வந்து நிறுவியிருப்பார். என்னென்ன அமைப்புகள் அப்படின்னா, விதவை மறுமணச் சங்கம் 1861, புனே சர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884 அப்படிங்கிற மூன்று அமைப்புகளை வந்து நிறுவியிருப்பார். இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா 1842லேருந்து 1901, 1901. அடுத்து வந்து ஆர்சி பண்டர்கரும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடேவும் தங்களுடைய வாழ்க்கையை எதற்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க அப்படின்னா, சாதி மறுப்பு, சமபந்தி, சாதி மறுப்பு திருமணம், விதவை மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான முன்னேற்றம், இது எல்லாத்துக்குமே தங்களுடைய வாழ்க்கையை இதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அர்ப்பணிச்சிருப்பாங்க. இதுதான் வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் யார் வரா? ராஜாராம் மோகன் ராய் வருவார். அவர் விட்டுட்டு போனதுக்கப்புறமா யார்? தேவேந்திரநாத் தாகூர் வருவார். தேவேந்திரநாத் தாகூர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் இந்திய பிரம்ம சமாஜம் அமைத்தவர் யார் அப்படின்னா கேசவ சந்திரசென். அதுக்கப்புறம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் வந்து வருவார். இவர் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர் தான். அடுத்து பிரார்த்தனை சமாஜம் வரும். பிரார்த்தனை சமாஜம் நிறுவனது யார்? ஆத்மாராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜம் எங்கே நிறுவப்பட்டது? பம்பாயில் வந்து நிறுவப்பட்டுச்சு. ரெண்டு முக்கியமான உறுப்பினர்கள் யார்? ஆர்சி பண்டர்கரும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடேவும் தான். ஓகேவா? இந்த வருஷம், இந்த அமைப்புகள்லாம் யார் யார் நிறுவனா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இந்து புத்தெழுச்சி இயக்கம் வந்து பார்க்கலாம்.